என்னுடைய கிழக்கு மாகாண மக்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு ஹாய். அதே மாதிரிக்கு வாங்க வாங்க.
வாங்க சார், காட்டுங்க சார்.
முழு விலையும் நாங்கள் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறோம், விலையை குறைத்து தரலாம்.
என்னது இந்த டூ ஹண்ட்ரட் பைக்கில் பன்னெண்டு லட்சத்து தொண்ணூறாயிரமா?
முழு விலையும் நாங்கள் விற்கிற ஆரம்ப விலையே பதிமூணு ஐம்பது தான் சொல்கிறோங்க. இதில் வந்து ஃபோர் வீல்
என்னது இந்த ஜீப் வண்டி பதிமூணு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயா?
ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபா தான் சொல்கிற காரு. ஆனால் நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது, எங்கே வேணாலும் போகலாம்.
என்னது இந்த கொரோலா காரு பன்னெண்டு லட்சம் ரூபாயா?
இந்த கடைசியாக பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வேணும்.
பதிமூணு ஐம்பது.
ஆமாம், முழு விலையும் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வேணும். இதில் வே
என்னது இந்த காரு பதிமூணு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயா?
பார்வையாளர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ERAVUR சேர்ந்து எங்கள் மாகாணம் அந்த நம்ம நம்ம வந்து இந்த மாகாணமாக இருக்கின்றோம். இவர் கிழக்கு மாகாணத்தை சார்ந்து அவ்வளோ தூரமாக வந்துட்டு எங்களை நம்மளோட வந்து கதைக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
கிழக்கு வாங்கணும்.
அதே மாதிரி இந்த ERAVUR FOUSERக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக்கை கிளிக்க போ.
சந்தோஷம் சந்தோஷம். கண்டிப்பா. ஹாய் மக்களே, நான் உங்கள் போஸ். இப்போ நான் எங்கே வந்து யாழ்ப்பாணம் இருப்பால சந்தி இடத்துல எஸ்எஸ் கார் சேலுக்கு வந்து இங்கே வந்துட்டு ஏகப்பட்ட கார் வகைகள், அதாவது செகண்ட் ஆயிட்டாங்க, குறைந்த விலையில கொடுக்குறாங்க. நேராக நீங்கள் அந்த எஸ்எஸ்ல வந்துட்டு நான் இங்கே வந்து ஏகப்பட்ட கார் வகைகள் இருக்கு. அனைத்துமே இங்கே குறைந்த விலையில, அதாவது இவன் கார் வேண்டது விற்கிற மாதிரி இருக்காங்க. அது இப்படிப்பட்டதுதான் இவங்க இருக்குது. அதே டைமில் நீங்கள் ஏகப்பட்ட கார் வகைகள் அனைத்தையுமே இங்கே குறைந்த விலைக்கு என்னென்ன விலையில எப்படி கொடுக்குறாங்க அனைத்தையுமே ஃபுல் விவரத்தையும் கடை ஓனர் இந்த இந்த ஓனரை கேட்டு வாங்கினீர்களே. வணக்கம் ஐயா.
ஹலோ, வணக்கம் ERAVUR FOUSER. மிக்க மகிழ்ச்சி. அவ்வளோ தூரம் இருந்து வந்து நம்மள்ட்ட வந்து யூடியூப்பில் வந்து என்ன சொல்கிறது உரையாடல் செய்வதற்காகவும் நிறைய பார் என்னுடைய பார்வையாளர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ERAVUR சேர்ந்து எங்கள் மாகாணம் அந்த நம்ம நம்ம வந்து இந்த மாகாணமாக இருக்கின்றோம். இவர் கிழக்கு மாகாணத்தை சார்ந்து அவ்வளோ தூரமாக வந்துட்டு எங்களை நம்மளோட வந்து கதைக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
கிழக்கு வாங்கணும்.
அதே மாதிரி இந்த ERAVUR FOUSERக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக்கை கிளிக்க போடுங்க பிரதர்.
சந்தோஷம் சந்தோஷம். கண்டிப்பா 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 பஸ் பஸ் அவங்க கூட என்ன வகையான கார் கொடுக்கு பஸ், எப்படிப்பட்ட எல்லாம் என்ன மாதிரி கொடுக்குங்க பஸ்? ஏன்னா நேர்கள் நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, என்ன வகையில் எப்படி கொடுக்குங்க சார் பஸ், அதை கொஞ்சம் காட்டலுமா?
ஓகே சார், நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இன்றைக்கெல்லாம் வந்து வாகனங்கள் நிற்கிறது காரணம் எல்லாம் போய்க்கிட்டே இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ஃபுல்லாக இருக்கும், இப்போ அடுத்த டைம் ஃபுல்லாக போயிடும், எல்லாம் போயிடும்.
போயிட்டு இருக்கோம். ஓ, அது பிறகு இல்லாம போயிடும். ஆ
அப்போ எல்லா வியாபாரியும் வியாபாரி தான். இப்போ நாங்கள்லாம் சின்ன வியாபாரிகள் பவுசர், நம்மளாம் பெரிய வியாபாரி இல்லை.
ஓ சரி. இல்லை இல்லை
ஆனால் வந்து தொடர்ந்து நம்மளுக்கு வியாபாரம் வந்து இந்த நேரம் போய்கிட்டே இருக்கும்.
போய்கிட்டே இருக்கும்.
ஸோ அது வந்து இறைவனால் அருளப்படுதுன்னு நினைக்கிறது.
கொடுக்க அருளப்பட்ட அருளப்பட்டதா சரி சரி ஒன்று
அது இங்கெல்லாம் வந்து நான் யோசிக்கலாம் வந்து நான் வந்து ஒரு இந்து சமயமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு
இஸ்லாமியர் இஸ்லாமியர்
இஸ்லாம் மதமாக இருந்தாலும் நாங்கள்லாம் சரியான ஒத்துமையாக இருக்கின்ற காரணம் என்னன்னா வந்து ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்கு மாகாணத்தில் பார்வையாளர் நிறைய பேர் இருக்கு, நிறைய பேர் வந்து வாங்குறீங்க.
ஒட்டு சகோதரர்கள், உண்மையா சகோதரர்கள், உண்மையா சகோதரர்கள் தான். கண்டிப்பா வாங்க வாங்க வாங்க.
நான் என்னன்னா ஒரு விஷயம் சொல்லுவீங்கன்னா என்னன்னா வந்து நாங்கள்லாம் வந்து மதத்தினால் மட்டுமே வேறுபட்டிருக்கின்றோம், ஆனால் மனசுலலாம் வந்து சரியான ஒத்துமையாக இருக்கும்.
வேறுபட்டவங்க மனசுல ஒற்றுமைப்பட்ட ஒரு
ஸோ என்னுடைய கிழக்கு மாகாண மக்களே, உங்களுக்கெல்லாம் ஒரு ஹாய். அதே மாதிரிக்கு வாங்க வாங்க.
வாங்க சார், காட்டுங்க சார். வாங்க வாங்க.
நீ பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மருட்டி எயிட் ஹண்ட்ரட் ஒரு கார் ஒன்று.
ஆ சொல்லுங்க சார். ஆ
ஸோ இந்த கார் நாங்கள் வந்து பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை முழு விலைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து ஒரு பதிமூணு லட்ச ரூபா வந்து ஃபினான்ஸ் தருவாங்க. கையில் ஒரு அஞ்சு லட்சத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வந்து காரை கொண்டு போகலாம்.
ஆ அஞ்சு லட்சம்
ஆமாம், இது வந்து பெட்ரோல் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஒரு லிட்டருக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் வேலை செய்யும்.
வேலை செய்கிறேன்.
பதினெட்டு தொடக்கம் இருபத்தி மூணு வரைக்கும் வேலை செய்யும்.
இருபத்தி மூணு. ஆ ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாகனங்கள் கொஞ்சம் சற்று குறைவாக இருக்கின்றது. என்னென்னா வந்து இப்போல்லாம் வந்து வாகனங்கள் வந்து விலை வந்து கொஞ்சம் ஏற்றமாக இருக்கின்றது. ஏன்னா பாவித்த வாகனங்கள் வந்து விலை ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஸோ மன்னிக்கணும், இப்போ இருக்க வாகனங்கள் காட்டுறேன். ஆனால் அடிக்கடி இந்த வாகனம் வந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டொயோட்டா கொரோலா அப்படின்ற ஒரு கார், இதுக்கு சொல்கிறதுங்க ஒன் ஃபோர் ஒன் அப்படின்ற கார், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசியை கொண்டு ஒரு வெள்ளை கலர், ஆட்டோ கியர், ஃபுல் ஆப்ஷன் உள்ள கார்.
ஓ ஓ ஆ வெள்ளைக்காரன்
அப்போ அது பாருங்கள், அந்த கார்களை வந்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய காரெல்லாம் எனக்கு தேவை, கொஞ்சம் கை கால் நீட்டி போகணும் அப்படின்னு நினச்சா அப்படி.
பெரிய கார் போகிறதுக்கு வசதியான மாதிரி இருக்கு. அப்படி
ஆனால் எல்லாருக்கும் வந்து இப்போ இதுக்கு வந்து விலைகள் வந்து வித்தியாசம் இருக்கும். இது வந்து பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபானா சின்ன காராக இருந்தாலும் உங்களுக்கு இட வசதி இருக்கும்.
அது
ஆனால் இது வந்து கம்ஃபர்டபுளாக நம்ம ஒரு ஆசுவாசமாக போவோம். தூர பயணம் போகல, பிள்ளை குட்டியில் கூட்டி போகும்போது பெரிய கார் வேணும் எங்களுக்கு வந்து. இது ஒரு நார்மல் பட்ஜெட் தான்.
ஆமாம்.
வாங்க கொஞ்சம் சுற்றி பார்ப்போம்.
ஆ
ஸோ இந்த காரெல்லாம் வந்து கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸுக்கே எடுத்து காட்டுங்கப்போ அப்போ தான் காரோட அழகு தெரியும். எப்போ எடுத்தாலுமே நீங்கள் கார்கள் எடுக்கும்போது வந்து லாங் டிஸ்டன்ஸில் எடுத்தீங்கன்னா தான் அந்த காரோட வடிவு தெரியும். மற்றபடி சேலுகளில் போய் பார்த்த கைக்கு காரின் அழகு தெரியாது. நீங்கள் எப்பயுமே அந்த சேர் உரிமையாளர்கிட்ட போய் கேளுங்க, சார் அந்த கார் எடுக்க போகிறோம்னு கொஞ்சம் வெளியே எடுத்தாங்கன்னு ரெண்டு ஒரு பத்தடி தள்ளி நின்று பார்த்தீங்கன்னா அந்த கார் டேஸ்ட் இருக்கும்.
டேஸ்ட் இருக்கும்.
நீங்கள் ஒரு உடுப்பு கடைக்கு போனீங்கன்னா வந்து லைட்லாம் போட்டுவாங்க, போட்டால் எங்களுக்கு வந்து கண்ணை மறைச்சிடும், அழகாக தெரியும்.
போட்டு தான் அதே.
அப்போல்லாம் தனியாக வெளியே எடுத்து பார்த்தீங்கன்னா தான் உண்மையான இதுகள் தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்
அதனால் இதெல்லாம்
இது இப்போ சார்
இது புத்தம் புத்தம் புதிய பிராண்ட் நியூ காருங்க.
வேண்டோன்னு.
இது இது பிராண்ட் நியூ வந்து ஓடாத ஓடாத கார், புது பிராண்டுக்கு கார்.
ஆ
இதுக்கு வந்து சொல்கிறது சேஃப்டி வேஷன் ஃபைவ் அப்படின்ற ஜப்பான் நாட்டை சேர்ந்த புத்தம் புதிய அல்டோ கார்.
காரணம். ம்
அது வந்து முழு விலையும் எழுபத்தி ஒம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறோம். அந்த காரை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குங்க.
ஆ
அதாவது இதில் வந்து என்ஜினுக்கோ இல்லாட்டி கியர் பெட்டிக்கோ வாரண்டி தருவோம், அது கம்பெனி கொடுக்குன்றது.
உடனே தெரியும். ஓ ஓ
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது வந்து ஆறு ஏர் பேக்குகள் உள்ள கார். சேஃப்டியில் வந்து அதாவது மனுஷனுக்கு வந்து நாங்கள்லாம் வந்து எவ்வளோ காலம் வாழ போகிறோமோ தெரியலை, இருந்தாலும் வந்து நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்க தானே பவுசர், நீங்கள்லாம் உங்கள் ஊரில் எடுத்தாலுமே நம்ம ஊரில் எடுத்தாலுமே எல்லாம் சரியாக ஆக்சிடென்டாக இருக்குது.
தெரியாது. இங்கே இருந்தால் அப்படி தான். அதான் அதான் நடக்குதோ.
ஓ ஸோ நான் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, வேகம் என்பது விவேகம் அல்ல.
கேட்கும்
பார்வையாளர்களே, நீங்கள்லாம் வந்து சேஃப்டியாக போகணும். ஏன்னா உங்களை நம்பி உங்களுடைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள், உங்களை நம்பி ஒரு அம்மா இருப்பாங்க, உங்களை நம்பி ஒரு அண்ணன் தம்பி இருப்பாங்க.
குடும்பம்
ஸோ என்னுடைய அன்பான பார்வையாளர்கள் கனிவான வேண்டுகோள், வேகமாக போகிறதெல்லாம் வெத்தி இல்லைங்க. அது எவ்வளோ ஸ்பீடாக போனால் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போகுது. கொஞ்சம் வழி விட்டு போனாலே சந்தோஷம். ஸோ அதெல்லாம் கேட்டுக்கொள்வீங்கன்னு தெரியும். வாங்க அடுத்தது பார்ப்போம்.
வாங்க பாப்போம். ஓகே ஓகே
ஹர்ஷன் ஹர்ஷன் அன்லாக் பண்ணு. ஸோ இந்த புதிய கார் வந்து யாருமே ஏறாத, உள்ளுக்கு எல்லாம் புது புது பண்ணாத புத்தம் புது கார் பக்கினோட இருக்குது. ஸோ எங்களுக்கு ஒரு புது கார் தான் வாங்கி ஓடணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து எஸ்எஸ் கார் சேலை வந்து எங்களோட நேரடியாக வந்து எங்கள் தொலைபேசியில் அழைக்கலாம்.
சரி மேடம்.
அதுலேயும் நல்ல ஸ்பேஸ் இருக்கும். சின்ன காருன்னு நினைக்காங்க, ஸ்பேஸ் இருக்குன்றது ஃபுல் ஆப்ஷன் இருக்கின்ற எல்லா ஆப்ஷனும் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு கேமரா இருக்குது. அது சொல்கிறது த்ரீ சிக்ஸ்டி டி இருக்கின்ற கேமரா, எல்லா பக்கமும் பார்க்கக்கூடிய கேமரா இருக்குது. நாளைக்கு வந்து சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் நாங்கள் ஒழுங்காக போனாலும் சும்மா சொல்லுவாங்க, நீங்கள் கூடிய வந்துட்டீங்களா ஸ்பீடாக வந்துட்டீங்கன்னா கேட்பாங்க.
கூட வந்து அப்படி கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க.
ஆனால் இல்லைங்க சார், நம்ம கேமராவில் பாருங்கன்னு சொல்லி உங்களுக்கு அந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் வசதிகள் இருக்குது.
பொறுப்பாட்ட கூட இருக்கு.
அது வந்து இன்றைக்குள்ள நவீன தொழில்நுட்ப வசதியில் வந்து வரவேற்கத்தக்க ஒரு இந்த விஷயம்தான் இது.
தெரியல.
அதே மாதிரி வாங்க, இதே மாதிரி ஒரு மூன்று இலக்கத்தை கொண்ட ஜூட்டி அப்படின்ற ஒரு கார் இருக்குது.
அதே மாதிரி சார்
ஆமாம், இந்த எந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து என்னது, சிபிஎக்ஸ் சிபிகே அப்படின்ற ஒரு நம்பரை கொண்ட கார்.
ஆக்சுவலாக கே ஆ
இந்த காருக்கு நாங்கள் சொல்கின்ற விலை முழு விலையுமே இருபத்தி ஒம்பது லட்சம் சொல்கிறோம். ஆனால் நாங்கள் சொல்கிற விலைக்கெல்லாம் நீங்கள் வேண்ட போகிறதும் இல்லை, நீங்கள் எல்லாம் விலை வந்து கேட்பீங்க. அதே மாதிரிக்கு என்னுடைய பார்வையாளர்களை நான் எப்பயுமே சொல்கிறேன், எல்லா யூடியூபர்ஸ்க்கும் சொல்கிற ஒரு விஷயந்தான் வந்து ஒரு வாகனத்தை பார்த்த கைக்கே முடிவு எடுத்துனாங்க, நாலு இடத்துல கேளுங்க. மற்றபடி இந்த காருகளை படம் போடும்போது பத்து பேர்த்துக்கிட்ட கேளுங்க, நான் இந்த காரன் எடுக்க போகிறேன், எவ்வளோ மார்க்கெட்டில் போகுது, அதெல்லாம் சரி. அதுக்கப்புறம் நல்ல ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு மெக்கானிக் கொண்டு வாங்க.
மெக்கானிக் ஒன்று வந்து ஸோ
கொண்டு வந்து வந்தமாக எடுத்தமா கவுத்தமானு போனால் மாட்டிக்கொள்வீங்க. ஏன்னா நாங்கள்லாம் வியாபாரிகள், வியாபார நோக்கம் சார்ந்து தான் இருக்கும். ஏன்னா எல்லாம் எல்லாருமே காசு பைசா பார்க்க பார்ப்பாங்க. நாம கொஞ்சம் வித்தியாசமாக உண்மையை சொல்லிடுவோம், நீங்கள் பார்த்துடுங்கய்யா, ஏன்னா மேலே ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அதானே முக்கியம்.
அது கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான் அதுதான் முக்கியம்.
எல்லாரும் வந்து காசை வச்சுக்கிட்டு அவங்க தான் வந்து வண்டி எடுக்கிறோம் அப்படி இல்லைங்க. அந்த காசை எப்படி சம்பாதிக்கணும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்
இன்றைக்கி வந்து இருக்க செலவு, விலைவாசி, பிள்ளைகளோட செலவெல்லாம் பாருங்கள். வாகனம் வாங்கும் போது அது வந்து ஒரு அவசியமான செலவு தான். கூட்டி கழித்து பார்த்தா அத்தியாவசியம்னா இது நம்ம கட்டாயமாக தேவைன்னா மட்டும் வாகனம் எடுங்க. மோட்டார் சைக்கிள் போதுங்க தானே, த்ரீ வீல் போதுங்க தானே. ஆனால் வாகனம் எடுக்கும்போது எங்களுடைய சுமையை கூட்டிக் கொள்கின்றோம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னா பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன் அதை சொல்கிறேன், நான் வந்து நாங்கள்லாம் எல்லா எப்படி எவ்வளோ காலம் இருக்க போகிறோமோ தெரியலை. ஆனால் நீங்கள்லாம் நல்லா இருந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு எங்களை வளர்த்து விட்டுருக்கீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருப்போம்.
நல்லா இருக்கும்.
ஸோ என்னுடைய பார்வையாளர்கள் இதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன். மேமிச்சம் என்னடா அப்படி காய்ச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைப்பீங்க.
அது சரி சரி.
ஸோ மன்னிச்சுக்கோங்க, கூடுதலாக கதைப்பதற்காக இல்லை, நான் சில அறிவுகள் சொல்லணும் எங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரினா.
ஒரு அட்வைஸ் ஏதாவது
சரி வாங்க. இதே மாதிரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டாட்டா இண்டிகோ கார் இருக்குது.
வாங்க போய்
இதெல்லாம் நார்மல் கார். இது முழு விலையுமே சார் இது குறைக்க மாட்டோம். இது கடைசியாக பதிமூணு லட்சத்து ஐம்பதாயிரம் வேணும்.
பதிமூணு ஐம்பது.
ஆமாம், முழு விலையும் பதிமூணு லட்சத்து ஐம்பதாயிரம் வேணும்.
ம்
இதில் வேலைகள் இருக்கின்றது. பெயிண்ட் வந்து கொஞ்சம் பூச்சி வேலை இருக்கும், டச்சப் பண்ணணும்.
இஞ்செல்லாம் அல்ல, அதெல்லாம் இல்லை.
இன்ஜின்லாம் நல்லா இருக்குது.
ஆ
அப்போ நீங்கள் ஒரு English number car, Tata Indigo car வந்து எவ்வளோ விலை? பதிமூணு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய்.
பதிமூணு லட்சம். ம்
ஸோ நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம். வாங்க, இன்னொரு விஷயம், இதுதான் வந்து ஆரம்பத்தில் வந்து டொயோட்டா கொரலா அப்படின்னு. நீங்கள் டொயோட்டா கம்பெனி இந்த அளவுக்கு முன்னுக்கு வர காரணம்னா அந்த பழைய கார்கள் வந்து நல்ல கார்கள் அடிச்சிருக்காங்க. இது நைன்டீன் செவன்ட்டி நைனோ எயிட்டியோ வந்த கார்கள் தான் இந்த மாடல். இந்த கேஇ ஃபிஃப்டி அப்படின்ற கார் இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பஃபராக இருக்கட்டும், அதில் நாலு டயராக இருக்கட்டும், சைடில் இருக்க வருகின்ற சைட் மிரராக இருக்கட்டும், அதே மாதிரிக்கு இந்த பிளேட்டிங், இதுக்கு வர பிளேட்டிங்காக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நல்லாவே இருக்குங்க. ஏன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுனா அப்போ நம்மலாம் வந்து எழுபத்தொம்போதில் பிறந்திருந்தேன், எங்களோட வயசுக்கு சமன்.
ஒரு
என்னைய விட ஒம்பது வயசு உங்கள் கூட, நான் எழுபது வயசு.
ஓ
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு கம்பீரமாக இருக்கின்றது காரணமே இந்த டொயோட்டா கொரோலா வந்து அந்தளவுக்கு நீட்.
நீட்டாக
அவங்களோட வந்து அயன்களாக இருக்கட்டும், இந்த ஸ்டெயின், இந்த என்னது சில்வர் இருக்கட்டும், நல்லா வந்து பாவிக்கக்கூடிய தன்மை இருக்கின்றது.
வாய்க்கூட இருக்குது.
இதே மாதிரி உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இதை வந்து இது வந்து பவர் ஸ்டீர் பண்ணி இருக்குது. அதே மாதிரி பவர் ஷட்டர்ஸ் பண்ணி இருக்கின்றது.
பண்ணிக்கிறேன்.
இதுகளில் உண்மையாக வர்றது அப்படி வராதுங்க. நார்மலாக வந்து சுற்றுற வைண்டர் தான் வரும். இது பவர் ஸ்டீர் பண்ணியிருக்குது.
ஓ இப்போ
இது சாதாரண இளைஞர்களுக்கு வந்து உகந்த கார். என்னென்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு பைக் வாங்கினீங்கன்னா அன்சேஃப்டி, பாதுகாப்பற்ற தன்மையை தான் நான் பார்ப்பேன் பைக்னா. ஆனால் நாலு ரோது, அதுக்கு ம முன்னுக்கு வந்து ஒரு என்ஜின் இருக்கின்றது.
ஆ நாலு ரோஜா புதுசா புது டயர் தானே?
புது டயர், நாலு டயர் பின்னுக்கு நல்லா எடுங்க தம்பி.
ஓ புது
இந்த காரை கொஞ்சம் வடிவாக எடுங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் உங்கள் கிழக்கு மாகாணத்தில் ரொம்ப விரும்பி எடுப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் வந்து நிறைய கார்கள் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருக்கும்.
ஆனால் இது வந்து நல்லா கண்டிஷனாக இருக்கு.
ஆனால் இது அப்படி அல்ல. ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபா தான் சொல்கிற காரு, ஆனால் நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. எங்கே வேணாலும் போகலாம். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
பவுசர்
இது யூடியூப் பேர்னா?
ERAVUR FOUSER.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சிலவங்களுக்கு வந்து நம்ம வந்து சில ஃபார்ம் வச்சுருப்பாங்க.
ஓ
இல்லாட்டி வந்து நம்ம கொஞ்சம் ஹாட் ஹாட்டாக வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ரஃப்பாக ஓடணும், சின்ன வேலை தான் எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது வந்து அவங்க சரியான ஜிப் ஒன்று இருக்குது, சின்ன ஜிப் ஒன்று, பதினேழு டேஷ் ஸ்பெஷல் ஜிப், ஜிப்சி அப்படின்ற ஜிப் இது.
ஃபைன். இது என்ன மாதிரி சார்?
இது வந்து முழு விலையும் நாங்கள் விற்கிற ஆரம்ப விலையே பதிமூணு ஐம்பது தான் சொல்கிறோங்க. இதில் வந்து ஃபோர் வீல் இருக்குது, ரெண்டு கதவுகளை கொண்ட ஃபோர் வீல் கொண்ட ஒரு பெரிய டயரை கொண்ட ஒரு என்ன சொல்கிற கடற்கரை ஓரத்துலலாம் ஓடி திரியலாம். பிள்ளைகளோட ஒரு பம்பலாக வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் பிக்னிக்கெல்லாம் போவீங்க.
அப்படியா?
நீங்கள் என்ன பஸ் செய்வீங்க?
ஓ
ஒரு ஞாயிற்றுக்கிழமெல்லாம் என்ன செய்வீங்க பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு?
அங்கே கடைக்கடாங்களாம் போகிறேன்.
அங்கே என்ன கடல் இருக்காங்க என்ன சொன்னீங்க?
பாஸ்கோடா கடை, பாஸ்கோடா வேறு லெவல்.
பாசிக்குடா பீச்சுக்கெல்லாம் போகலாம். இதில் வந்து மேலே கொஞ்சம் சாமான்லாம் கட்டிக்கிட்டு சும்மா ஒரு ஃபன் எடுக்கலாம்.
அது இது
இந்த நாள் இப்படி நாம் சேர்க்கிறதும் காசு சம்பாதிக்கிறது மிச்சமும் வைக்கிறது மட்டுமே இருக்கக்கூடாது வாழ்க்கை. உங்களுடைய பிள்ளை குட்டிகளோட வந்து நாங்கள் வந்து டை டைம் கிடைக்கும் போது அவர்களோட அரவணைச்சு சந்தோஷமாக இருக்கிறதும் ஒரு ஒரு நல்ல வாழ்க்கைன்னு நினைப்பேன் பாபு சார்.
இங்கே அடிச்சு போகணும்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது அதான் உண்மைதான். அது அதான்
ஸோ FOUSER பார்த்தீங்கன்னா ரெண்டு கதவு இருக்கின்றது. அதே மாதிரிக்கு கொஞ்சம் லாங் ட்ரிப்புக்கெல்லாம் போகக்கூடிய வண்டி. இதெல்லாம் புத்தம் புது வண்டிகள்லாம் எடுக்கணும்னா பெரிய விலை வருங்க. ஆனால் இது முழு விலையுமே உங்களுக்கு வந்து பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்லுகின்றேன். அதுக்கு விலைக்கேற்ற சாமானமாக தான் இருக்கும். நான் சொல்கிற ஒரு அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பழமொழி, ஏழைக்கேற்ற எள்ளூருண்டை அப்படின்னு சொல்லுவேன்.
எல்லா மாதிரி
எங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காசு இருந்தால் பார்த்து அதே மாதிரி இருந்தால் அந்த வண்டி. இந்த பாருங்கள், பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கதவை இப்படி திறக்கிறது. இப்படி திறந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பேஸ் இருக்கும். இதில் வந்து ஏதாவது வந்து நீங்கள் சில ஃபார்மர்ஸ் வச்சு ஃபார்ம் செய்கிற அவங்கள உங்களை வந்து உர மூடைகளாக இருக்கட்டும், இல்லாட்டி ஆயுதங்கள் என்ன அது வந்து மண் வெட்டி கோடாளி அதெல்லாம் போட்டுட்டு போகலாம்.
ஃபார்ம் வச்சுருப்போம். இல்லை பொருளை கொண்டு வச்சுப்பாங்க. ம்
இன்றைக்கி ஒரு ஆட்டோவில் கூட இவ்வளோ சாமானை போட மாட்டீங்க.
ஏற்று
விலையே பதிமூணு ஐம்பது. நான் எப்பயுமே பதிமூணு ஐம்பதுக்கு சொல்லி நீங்கள் எடுக்க போகிறதில்ல. என்னால் முடிந்த அளவு குறைத்தும் தருவேன். ஸோ என்னுடைய பார்வையாளர்களை இது வந்து இன்றைக்கி போகிற விலைக்கு வந்து பிடிச்சிருந்தா அது ஒரு மெக்கானிக் பாஸை கொடுத்து வந்து பார்த்து எடுக்கலாம். அதே மாதிரி FOUSER முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்கிறது என்னென்னா வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இப்போ நான் வந்து நிறைய வியாபாரங்கள் வந்து நார்மலாக இருக்குது.
ஓ
ஸோ FOUSER நான் வந்து சிறந்த வந்து இறை நம்பிக்கை உள்ள நல்ல முதலீட்டாளர்கள் இருந்தால் எங்களோட வந்து பங்குதாரர்களாக சேர்ந்து கொள்ளலாம். ஏன்னா வந்து நான் வெளி மாவட்டத்தை எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து நாங்கள் வந்து உங்கள் மாவட்டத்துலேயும் இந்த இதே எஸ்எஸ் காசில் நிறுவுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது.
ஓ அப்படியா?
அப்போ நான் வந்து நேர்மையான இறை அஞ்சு உங்கள் வாசல் சொன்ன அஞ்சு நேரம் தொழக்கூடியவர்கள் இருப்பீர்கள்.
சரி
அதே மாதிரி இறைவனுக்கு பயந்தவர், எனக்கு நல்ல தொழில் ஒன்று வேணும், நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்றத என்னோட வந்து ஏன்னா வந்து கண்டி, கொழும்பு அந்த மாதிரி இடங்கள்ல வந்து எங்களுடைய சேலை வந்து விஸ்தரிக்கின்ற போகிறோம். நான் எப்பயும் சொல்லுவேன், நான்லாம் பெரிய காசுக்காரன் இல்லை, வந்து தனியாக வந்து பெருசாக செய்ய முடியாது, நாலஞ்சு பேர் சேர்ந்தால் செய்யலாம்.
சரி
ஆனால் நீங்கள் போடுகின்ற வந்து அந்த முதல் வந்து நூற்றுக்கு நூறு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு லாபம் வரக்கூடிய முதலீட்டை முதலீட்டாளர் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் சார்.
ஓ
ஸோ உங்களுடைய யூடியூபின் மூலமாக யாரும் இருந்தால் தொடர்பு அதே மாதிரி எங்களை பற்றி யார்கிட்ட வேணால் கேட்கலாம்.
வந்த தருவோம்.
வாங்க FOUSER, அடுத்த பற்றி வேறு என்ன உங்கள் ஊரில் என்ன விசேஷங்கள் சொல்லுங்க அப்புறம். ஆ இங்கே வாங்க FOUSER. இதே பார்த்தீங்கன்னா இதே காட்ட மறந்துட்டோம் FOUSER. இது பார்த்தீங்கன்னா two hundred bike, C D two hundred road மாஸ்டர்ன்ற bike ஒன்று இருக்குது.
சரி சொல்லுங்க. ம்
ஸோ இதுகளெல்லாம் அந்த காலத்தில் வந்து ஒரு வந்து ட்ரீம் அப்படின்வாங்க. அந்த ஆனால் கண்டிருக்கேன் FOUSER.
ஓ காரன்னு காரன்னு சொல்லுவாங்க. ஓ
அங்கே வந்து ஒரு டிப்பி அப்படின்னு ஷர்ட் வந்துச்சா அந்த காலத்தில் டிப்பி ஷர்ட் ஏன் இருக்கா, அந்த டிப்பி ஷர்ட்டை போட்டு ஒரு அழகான சாரத்தை கட்டிக்கிட்டு அந்த பஸ் வருவார்.
திருப்பி ஓ ஓ இது கட்டிக்கிட்டு டிக்கெட் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு அப்படி வருவார்.
ஒரு ஒரு அந்த ஸ்மோக் பண்ண ஒரு சிகரெட் பார்த்துக்கிட்டு வருவாரும் போது அவர் வருவார். ஒரு அஞ்சு ரெண்டு கிலோமீட்டருக்கு வரும்போது இங்கே சத்தம் கேட்கும், அந்த பைக்கில் சத்தம் நல்லா தான் இருக்கும்.
கேட்குங்க பைக்கை சத்துக்கு அவ்வளோ ஒரு கலசாக இருக்கும்.
இதுகள் வந்து அப்படி வந்து ஒரு பழைய ஒரு பழைய கால பழைய கால நினைவை ஊட்டுகின்ற ஒரு இது மாதிரி பைக்.
அப்படி வைக்க வீட்டுக்கு பைக்
ஸோ என்னுடைய பார்வையாளர்களே, இந்த மாதிரி சிடி டூ ஹண்ட்ரட் விரும்பிகள் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருந்தால் இது ஒரு நல்ல பைக். இது வந்து பதிவு கூட உங்கள் ஊர் தான், கிழக்கு மாகாண பதிவை சேர்ந்த ஒரு பைக்.
ஆ
இது நல்லா எடுத்து காட்டுங்க. இது முழு விலையும் நாங்கள் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறோம். விலையை குறைத்து தரலாம். வந்து பாருங்கள்.